நமஸ்காரம் vang. நமஸ்காரம் உங்கள் அஞ்சாவது வருஷம் திருமண நாளுக்கு எங்கள் அன்பான வாழ்த்துக்கு பிஸ்தலுக்கு போடுங்க எல்லாரும் கை தட்டுங்க ஐயோ கரெக்டாங்க கொஞ்ச நேரம் அப்படி இருக்கட்டும் எல்லாரும் இருந்து சாப்பிட்டு தான் போகணும் பண்ணிக்கணும் சிஸ்டர் இன்னைக்கு ஒரு புது பிசினஸ் விஷயமா ப்ரோக்ராம் இருக்கு இருக்கிற பிசினஸ் போதாதுன்னு இன்னொன்னா அவங்கவுங்களுக்கு குடும்பம் பெருசா போயிட்டே இருக்குல்ல அப்கோர்ஸ் ஆமாமா சிஸ்டர் நான் செய்கிறேன் இந்த பிசினஸ தெய்வங்களை நம்பி தான் தொடங்க போறோம் அவ்வளவு ரிஸ்கியான பிசினஸ் எஸ் அது சம்பந்தமா பேசுறதுக்கு வெளியூர்ல இருந்து சில பேர் வந்திருக்காங்க அவங்களை இன்னைக்கு மீட் பண்ண போறோம் நீங்களும் கண்டிப்பா இருக்கணும் ஓ தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க இன்னைக்கு ஃபுல் போகலாம் பொஞ்சாதி கூட இப்ப நீங்க வர வேண்டாம் ராத்திரி எட்டு மணிக்கு மேல வந்தா கூட போதும் பிசினஸ் பேசி முடிச்சிக்கிட்டு அவங்களையும் கூட்டிக்கிட்டு சாப்பாட்டுக்கு இங்கயே வந்துரும் ஓ தேங்க் யூ பாத் தர் ஆஹா பெண்கள் கர்ப்பமானாவே ரொம்ப அழகா இருக்கீங்க நீ இப்படியே இருந்த வருஷம் ஆக ஆக உனக்கு வயசு குறைஞ்சிக்கிட்டே போகுது குழந்தை பிறந்து வளர ஆரம்பிச்சுட்டா வயசு தன்னாலும் தெரியும் எத்தனை குழந்தை பிறந்தா என்ன உன் மேல எனக்கு ஆசை தான் போகும் ஆமா எல்லாரும் எனக்கு பரிசு கொடுத்தாங்களே நீ ஒண்ணு கொடுக்கலையே அசல் வேணா அப்புறம் தர்றேன் நகல் வேணா இப்ப தர்றேன் ஓ சம்திங் கிரேட் இது நீ எழுதின ஓவியங்களே இதுலதான் உயிர் இருக்கு உண்மை இருக்கு ஆனா எப்படி ஒரிஜினலா காப்பியா காப்பி எங்க நடிச்ச இங்க இருந்துதா இந்த முறை கட்டி பார்த்தா எப்படி வந்தது நீங்க குழந்தையா இருந்தா எப்படி இருப்பீங்கன்னு கற்பனை பண்ணி பார்த்தேன் இது வந்து கோடி நட்சத்திரத்தை கொட்ட மாதிரி உன்னுடைய சிரிப்பு இருக்கு அதுக்கு என்ன பரிசு கொடுத்தாலும் தகும் ஒன்னு கொடுக்கட்டுமா ஒண்ணு குடுக்கட்டுமா கொடுத்துருவேன் இந்த குங்குமம் என்னைக்கு ஒன்னெத்தியில நிலைச்சு இருக்கணும்

பக்தியா பார்த்தா அது தெய்வம் பிசினஸா பார்த்தா அது வெறும் கலை பொருள் தானே வெறும் கலை பொருள் பெட்ரூம்ல இருந்து வந்தா அதுக்கு பேரு தான் கலை இதெல்லாம் நீங்க கோயில்ல இருந்துல தள்ளிட்டு தள்ளிக்கிட்டு வந்திருப்பீங்க போல இருக்கு ஓஹோ தெய்வத்தை நம்பிதான் பிசினஸ் ஆரம்பிக்கிறோம் காலையில சொன்னீங்களே இத தானோ வச்சுதானோ நாங்க மத்தியானமே ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் முடிவுக்கு வந்துட்டு கை தூக்க என்ன எதிர்பார்த்தீங்களோ சக்கரவர்த்தி நாம இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கணும்னா அதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா நீங்க கலை பொருளுன்னு வர்னிச்சீங்களே அந்த தெய்வங்க பார்ட்னர் இன்னைக்கு ஃபாரின் மார்க்கெட்ல இந்த சிலைகளுக்கெல்லாம் உண்டான மதிப்பு ரொம்ப அதிகம் அதனால இதையெல்லாம் குண்டிட்டு போய் விற்கலாம்னு சொல்றீங்களா மிஸ்டர் ராஜசேகரன் நாங்க இந்த பிசினஸ்ல நடத்தரதா முடிவு பண்ணிட்டோம் as a partner நீங்க இடிக்க சம்மதிக்கிறீங்க as a human being i say no இந்த சிலைகள நம்ம நாட்டினுடைய விலைமதிக்க முடியாத பொக்கிஷங்கள் இதை கொண்டிட்டு போய் வெளிநாட்டில் விற்கறதும் நம்ம தாயாரை கொண்டிட்டு போய் விற்கிறது ரெண்டு ஒண்ணுதான் நம்ம பிசினஸ் மட்டும் இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கட் பண்ணிக்க உங்களால அது முடியாது முடியாது எங்க போறீங்க போலீஸ் கமிஷனருக்கு போன் பண்ண போறேன் சக்கரவர்த்தி இந்த குலசம் போலீஸ் வந்தா என்ன சொல்றது ரொம்ப நாளா ராஜசேகரனுக்கும் இவனுக்கும் ரகசிய வியாபார தொடர்பு இருந்தது இன்னைக்கு திடீர்னு ரெண்டு பேத்துக்குள்ளார சண்டை வந்தோன்னே இவன் துப்பாக்கி எடுத்து அவன் இவனை சுட்டான சொல்ல வேண்டியது ஒரு விக்கிரகத்தை தவிர பாக்கி எல்லாத்தையும் அப்புறப்படுத்து ரயிட் சக்கரவர்த்தி நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க அவங்க யாரும் வர மாட்டாங்க வா போலாம் எங்க என்னங்க என்னங்கோழன் இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாம் ரொம்ப நல்லவன்கள் நம்பிட்டு இருந்த அத்தனை பேர் தேசத்து வாங்கிக்க சாயந்தோம் ஆபீஸ்க்கு வாடு சொன்னாங்க நானும் வாங்க போனேன்

நாட் பார்ட்டில தயாராக இருக்கிறது